Hello friends, good evening. இப்போ நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு டேஸ்டியான அடை செய்யலாம். அதுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார மிளகாத்தூள், அதுவுமே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்டீங்கன்னா நிறையா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்புத்தூள் நல்லா வாசனையாக இருக்கும், சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, ஒரு கைப்பிடி தான் வரும். இதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கச்சே நான் வந்து ச செஞ்சு சாப்பிட்ருக்கேன். அடுத்தது இந்த அளவு தேங்காய் வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூவையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேணான்னாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். சில பேருக்கு நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் தேங்காய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போதுமான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பதமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம evening ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட் டின்னருக்கும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாது. நான் வந்து ஒரு டீனேஜில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு செய்வாங்க, செஞ்சு தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து செய்ய ஆரம்பித்தோம். இப்போல்லாம் செய்யறதில்ல, நான் அப்போ சாப்பிட்டது தான், எங்கள் வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்டது தான். இப்போ நல்லா இப்படி பிசைஞ்சு நம்ம வடை மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி கோதுமை அடைக்கு மாவு இந்த மாதிரி பதமாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம எண்ணெய் தொட்டுக்கிட்டும் தட்டலாம், இல்லைன்னா தண்ணி தொட்டுக்கிட்டும் தட்டலாம். எண்ணெய் அதிகம் வேணாம்னு நினைக்கிறவங்க தண்ணி தொட்டுக்கிட்டே தட்டலாம். நான் இப்போ தண்ணி தொட்டுக்கிட்டு தான் தட்ட போகிறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் போட்டிருக்கேன். இது வந்து தண்டவாளக்கல். இந்த மாதிரி அடையெல்லாம் தட்டுறதுக்கு தண்டவாளக்கல் யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும், நமக்கு பொறுமையாக நல்லா வேகும். இந்த கல் காயிட்டும் தட்டிடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு. கல்லை மட்டும் லேசாக எண்ணெய் தடவிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை தொட்டிட்டு தான் இல்லை தேவையான அளவு உருண்டை எடுத்து மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி நம்ம தட்ட போகிறோம். நான் வாழையிலெல்லாம் தட்டி தோசைக்கல்லில் போட மாட்டேன், டைரெக்டாக அப்படியே தோசைக்கல்லையே தட்டிடுவேன். தட்டும்போது மட்டும் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அடை தட்டியாச்சு. இப்போ வந்து கேஸ் வந்து நம்ம ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். லேசாக கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ கோதுமை அடை ஒரு பக்கம் வெந்துருச்சு. ஓரமெல்லாம் உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலர் தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
எப்பயுமே சப்பாத்தின்னு சாப்பிடாம ஒரே மாதிரி இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு சைட் டிஷ் தேவையில்லை. இல்லை முருங்கைக்கீரை, தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்துருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா செவந்திருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு திருப்பி அடுத்த அடையை நம்ம தட்டிக்கலாம். சும்மா இப்படி தான் நான் வந்து எண்ணெய் தடவி விட்டேன், வேறு ஒன்றுமே செய்யலை. இப்போ தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம வந்து எவ்வளோ மாவு வேணுமோ எடுத்து தட்டிக்கலாம். நான் கையில் தண்ணி தான் தொட்டிருக்கேன். இப்போ அடை வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ம ரெண்டாவது அடையும் ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திடீர்னு என்னமோ ஃபோன் டச் பண்ண டச் பண்ண டச்சே ஆகலை, அதனால தான் நான் திருப்பி போடுறதை காமிக்க முடியல. இப்போ சுவையான கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெல்லம் கூட வச்சு சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அது வச்சு சாப்பிட்லாம். நான் சும்மா தான் சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து வீடியோ வந்து லாங் வீடியோ போட்டால் யாருமே பார்க்குறதில்ல, வியூஸே போகிறதில்ல. அதனால தான் அவசர அவசரமாக எடுத்தேன், ஷார்ட்ஸாக எடுப்போன்னு. ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. தயவுசெய்து என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.